ராசிபுரம் அருகே திமிங்கல எச்சத்தை பதுக்கி வைத்து விற்பனை செய்ய முயன்ற 3 பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் செல்வகுமார் வழங்கிட கேட்கலாம். செல்வகுமார், வணக்கம். தற்போது அன்று 3 பேரின் மீது என்ன நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது, விவரங்கள் என்ன?
வணக்கம். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அருகே உள்ள வேலுக்குறிச்சியில தோட்டத்துல வந்து திமிங்கல எச்சம் பதுக்கி வச்சு விற்பனை பண்றதா வந்து ராசிபுரம் வனத்துறையினருக்கு வந்து தகவல் வந்திருக்குது. அந்த ரகசிய தகவல் எடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற வனத்துறையினர் அங்கு விற்பனைக்காக வைக்கப்பட்டிருந்த பல கோடி மதிப்புள்ள 18 கிலோ எடை கொண்ட திமிங்கல எச்சத்தை பறிமுதல் செய்தனர். மேலும் அதனை விற்பனை செய்ய முயன்ற வேலுக்குறிச்சி பகுதியைச் சேர்ந்த வெங்கடேசன் மற்றும் சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்த அப்துல் ஜலீல், ரவி ஆகிய மூவரையும் வனத்துறையினர் கைது செய்துள்ள நிலையில் கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட 2 கார்களையும் பறிமுதல் செய்தனர். தற்போது மேலும் வனத்துறையினர் அலுவலகத்தில் வைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் தலைமறைவாக உள்ள 2 பேரை காவல் வனத்துறையினர் வந்து தேடி வர்றாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது.
தகவல்களுக்கு நன்றி செல்வகுமார்.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் Annamalai தினமும் மதியம் 12 மணிக்கு காண தவறாதீர்கள்.